இந்த வீட்டுக்கு விளக்கில்லை, சொந்த கூட்டுக்கு குயில் இல்லை, அன்புக்கு துணை இல்லை, ஒரு ஆறுதல் மொழி இல்லை, ஒரு ஆறுதல் மொழி இல்லை. அவள் பறந்து போனாலே, என்னை மறந்து போனாலே, நான் பார்க்கும்போது கண்கள் இரண்டை கவர்ந்து போனாலே, அவள் பறந்து போனாலே. ஏதோ ஒரு சோக நினைவு என்னை வந்து ஆட்டுச்சு, பாடி தீர்த்துட்டேன். சரி, இனி மேட்டருக்குள்ளே போகலாம். பாசமிகு பத்திரிகையாளர்களே, நான் உங்கள் அன்புக்குரிய தேவிமணி. சிரமத்துக்கு மன்னிச்சுக்கங்க. இப்போ அன்பு தலைவர் கமல்ஹாசன் எம்பி அவர்கள், ஏற்கனவே போன பதிவில் அவரை பற்றி சொல்லிட்டேன். இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு தகவலை சொல்ல ஆசைப்படுறேன். கலைஞன் படப்பிடிப்பு, அந்த கலைஞன் படப்பிடிப்புக்கு நான் போயிருந்தேன். அன்பு நண்பர், அண்ணன், சகோதரர் இப்படியெல்லாம் சொல்லலாம். ராம்குமார் இருந்தார், இளைய திலகம் பிரபு இருந்தார், உலகநாயகன் கமல்ஹாசன் இருந்தார். ஒரு வட இந்திய டான்ஸு அந்த காட்சியை படமாக்கிக்கிட்டு இருந்தாங்க. போய் உக்காந்துட்டு இருக்கும்போது பிரபுகிட்ட வந்து உலகநாயகன் கமல்ஹாசன் கேட்குறாரு, ஏன் பிரபு நீங்கள் எக்ஸசைஸ்லாம் எப்படி பண்ணுறீங்க? நீங்கள் குதிரை போனீங்களா, குதிரை மேலே சவாரி போனீங்களா? ஆனால் குதிரை தான் இழைச்சி போச்சு, நீங்கள் இழக்கலைன்னு அப்பா கிண்டலாக சொன்னாராமே, நீங்கள் என்ன எக்ஸசைஸ் பண்ணுறீங்க? நீங்கள் வேணால் என் வீட்டுக்கு வாங்க, நான் எக்ஸசைஸ் பண்ணித்தர்றேன், சொல்லித்தர்றேன் அப்படின்னு சொல்லி அன்பாக சொன்னார். அதை கேட்ட இளையதிலகம், சரிண்ணே நான் நாளையிலேருந்தே வர்றேன் அப்படின்னாரு. நான் இங்கே இருந்ததுனால நான் என்ன சொன்னேன், நானும் காலம்புற கலைஞானி வீட்டுக்கு வந்துடுவேன், நீங்களும் அங்கே வந்துடுங்க, ஃபோட்டோ எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லி நான் அங்கே காலம்புற போனேன். அந்த ஃபோட்டோவை தான் உங்களுக்கு இப்போ காட்டுறேன். சரி, அடுத்து கூலி படத்தை பற்றி பேசுவோம். கூலி படம் ஏ சர்டிஃபிகேட். பொதுவாக ஏ சர்டிஃபிகேட் படம் வந்துச்சுன்னா மல்டிப்ளெக்ஸ் காம்ப்ளெக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தியேட்டர் தான் கடுமையாக பாதிக்கப்படும் ஏ சென்டரில். அதுவும் ரஜினி படம்னா கடுமையாக பாதிக்கப்படும். காரணம் என்னென்னா, ரஜினிக்கு வந்து குழந்தைகள், சின்னவர்களுடைய, அதாவது அவங்களுடைய ஆதரவு அதிகம் உண்டு.
அந்த ஸ்டைலில் தான் அவர் வளர்ந்தார். நடிப்பை காட்டி வளரலை, ஸ்டைலில் தான் அவரை வளர்த்து இன்றைக்கி எங்கேயோ கொண்டு உயரமான ஒரு இடத்துல அவரை உட்கார வச்சிருக்கு. ஆக குழந்தைகள் கண்டிப்பாக வருவாங்க. ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து இந்த மல்டிப்ளெக்ஸுக்கு தான் வருவாங்க. அவங்க ஏ சர்டிஃபிகேட்னா அவங்க எப்படி வருவாங்க? குழந்தைகளை கூட்டிகிட்டு எப்படி வர முடியும்? குழந்தைகளை விட்டுட்டு வர முடியாது. ஆகையினால் அந்த பாதிப்பு இருக்கும் அப்படின்னு ட்ரேடு அனலிஸ்ட்டெல்லாம் சொல்கிறாங்க. அந்த வியாபாரம் வர்த்தகம் இதை பற்றி கணிக்கிறாங்கல்ல அனலிஸ்ட், அவங்க சொல்கிறாங்க. சிங்கிள் தியேட்டரை பற்றி கவலை இல்லை. சிங்கிள் தியேட்டரில் எப்படி வேணாலும் விட்டுருவானா. அடல் சொல்லி படம் இருந்தால் கூட விட்டுருவானா, எப்படியோ அவனுக்கு காசு வந்தால் போதும் அப்படின்னு சொல்லி விட்டுருவானா. ஆனால் மல்டிப்ளெக்ஸில் அப்படி விட மாட்டாங்க. இப்போ நம்ம வடபழனியில் ஒரு தியேட்டர் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7 தியேட்டர் 7 ஸ்க்ரீன் இருக்குது. 7 ஸ்க்ரீன்லேயே அந்த கூலி தான் படம் ஓடும். இப்போ அங்கே வர்ற ஃபேமிலி ஆடியன்ஸு குழந்தைகளை விட்டு வர முடியுமா? அப்போ அந்த பாதிப்பு இருக்கும்ல. அதை எல்லாரும் சொல்கிறாங்க. லோகேஷ் கனகராஜ் டைரக்டர் என்ன சொல்கிறாருன்னா, நான் அதெல்லாம் காம்ப்ரமைஸ் பண்ணிக்க மாட்டேன், என் படத்தில் இந்த படத்தில் வன்முறைகள் அதிகம் இருக்கும், அதை தவிர்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டார். சென்சார் என்ன சொன்னாங்கன்னா, வன்முறை காட்சிகள் இருக்கும்போது நாங்கள் ஏ சர்டிஃபிகேட் தான் தருவோம். அவங்க எதை அலோவ் பண்ண மாட்டாங்கன்னா, இந்த ரத்தம் தெரிக்கிறது, வெட்டின உடனே கை கால்லாம் துடிக்கிறது, தலை தனியாக போகும், தலை தனியாக போனவுடனே அங்கே அந்த உடம்புல இருந்து ரத்தம் குபீர்னு தெளிக்கும், இந்த மாதிரி வன்முறை காட்சிகளை வந்து சென்சார் அனுமதிக்க மாட்டாங்க. அவங்க அதில் கடுமையாக இருப்பாங்க. அது இல்லாமல் வன்முறை காட்சி, அடித்தடி சண்டை அதை அலோவ் பண்ணிக்குவாங்க. அதை கூட நான் கட் பண்ண மாட்டேன் அப்படின்னு லோகேஷ் கனகராஜ் ரொம்ப கடுமையாக இருக்கார். இது எந்த அளவு பாதிக்காமல் இருக்குமோ பார்க்கலாம், நம்ம தான் படம் பார்க்க போகிறோமே. அடுத்து இந்த படத்தில் ஆபாச வசனங்கள் எக்கச்சக்கமாக இருக்கான். நாகார்ஜுனா சொல்கிறாரு, நான் இது வரைக்கும் என் வாழ்நாளில் இந்த படத்தில் பேசின மாதிரி கெட்ட வார்த்தை வசனம் எந்த படத்துலையும் நான் பேசலை அப்படின்னு அவர் மனம் திறந்து சொல்லிட்டார். ஆனால் அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஏன்னா மியூட் பண்ணிடுவாங்க, கெட்ட வார்த்தை படத்தில் மியூட் பண்ணிடுவாங்க, கேட்காது. ஆனால் வாயசைப்பில் சில அதில் கெட்டிக்காரங்கெல்லாம் இருக்காங்க. வாயசைக்கிற மூலமாக என்னென்ன சொல்ல வர்றாருங்கிறதெல்லாம் கண்டுபிடிச்சிருவாங்க நம்ம ஆட்கள். அந்த மாதிரி கண்டுபிடிக்கிற ஆட்களும் இருக்காங்க. அவங்க தெரிஞ்சுக்கிட்டு அங்கே வேணால் சொல்லுவாங்களே தவிர சாதாரண ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு வந்து அது தெரியாது. மியூட்டில் ஒன்றுக்கு இதாயிரு. ஆக கூலியில் இது ஒரு பிரச்சனை இருக்குது. சரி, இப்போ நம்ம அஜித்தை பற்றி ஒரு நியூஸ் வந்ததுன்னா எனக்கு தகவல் சொன்னவர் என்ன சொன்னார்னா, சார் இது ஏற்கனவே சொல்லப்பட்ட நியூஸாக இல்லையாங்கிறது எனக்கு தெரியாது, ஆனால் நான் உங்களுக்கு புதுசாக சொல்கிறேன். இப்போ வந்து அஜித் சார் வந்து உடனடியாக வந்து எந்த ஷூட்டுக்கும் போக போகிறதில்ல. ஆதிக் ரவிச்சந்திரன் தான் கதை வசனம், டைரக்ஷன், அதில் மாறுதல் இல்லை. அந்த டிசைனர், அந்த ப்ரொடக்ஷன் டிசைனர்னு இருக்கார் இல்லையா, அது வந்து சுரேஷ் சந்திரா, அஜித்துடைய மேனேஜர். இவங்க இதில் எந்த மாறுதலும் கிடையாது. ஆனால் இந்த படத்தின் ஷூட்டிங் எப்போ போகும்னு சொன்னால் ஜனவரியில் ஷூட்டிங் போகும், மார்ச்சில் ரேஸ். அது வரைக்கும் அவர் என்ன பண்ண போகிறாருன்னா, உடம்பை வந்து ரீஜுவனேட் பண்ண போகிறாரு, உடம்பை புதுப்பித்து கொள்ளப் போகிறார், தன்னை இளமை ஆக்கி கொள்ளப் போகிறார். நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லை, ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ண போகிறாராம். தலைமுடி, அவருக்கு அழகு தலைமுடி தான், வெள்ளை முடி, அது கொட்டிக்கிட்டே வருது, உதிர்ந்துக்கிட்டே வருது. அதை தவிர்ப்பதற்காக அந்த டிரான்ஸ்பிளான்டேஷன் போக போகிறேன் அப்படின்னு சொன்னாராம். இதை அவர் வந்து என்கிட்ட சொன்னார். சரி, எப்படி அந்த கதை எதை எதை அந்த கதை எதை நோக்கி போகுது அதை சொல்லியா அவர் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ண என்ன பண்ணலைன்னா. ஆனால் அவர் ஒரு காலத்தில் சொல்லியிருக்காரு, நான் விக்கு எந்த காலத்திலும் வைக்கவே மாட்டேன், சொந்த முடிதான் அப்படின்னு அஜித் சொன்னார். அதை காப்பாற்றி கொள்வதற்காக இப்போ டிரான்ஸ்பிளான்டேஷன் போகிறாரோ என்னமோ தெரியல. கதை வந்து தூத்துக்குடி கதைக்களம். இந்த தூத்துக்குடி கதைக்களத்து வந்து கேங்ஸ்டர் கதை தான், அதில் ஒன்றும் மாறுதல் இல்லை. இந்த கேங்ஸ்டர் இதில் வந்து இந்த குட் பேட் அக்லி இல்லை, அந்த மாதிரி எந்த மாதிரி வச்சுக்காத, எல்லாமே வேறு மாதிரி இருக்கணும் அப்படின்னு நிபந்தனை விதிச்சிருக்கிறாராம் அஜித்து. இதை ஆதிக் ஏற்றுக்கிட்டு அவர் இப்போ ஸ்டோரி பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற ஒரு தகவல் வந்தது. அதை உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிட்டேன். நன்றி, நாளை சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.